திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா கோபால்பட்டி அப்படின்ற வில்லேஜ் பக்கத்தில் ரோட்லேருந்து அதிகபட்சம் 10 மீட்டரில் கம்மாயை ஒட்டி நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு தென்னந்தோப்பு வந்து நமக்கு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 210 தென்னை மரங்க இதில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நாட்டு மரங்க, நல்ல காப்பில் இருக்குது. மரங்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாதுங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 டு 17 வயசு தாங்க இருக்கும் மரங்களுக்கு. கேணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சற்று நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வட்ட கேணிங்க, 5 HP free service வந்துடுது. சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பட் வாட்டர் வந்து வத்தாமல் அப்படியே தாங்க இருக்குது. வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு தோட்டமான இது வந்து நம்ம அமைஞ்சிருக்குங்க. மரங்களுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா மந்த்லி ஒரு இன்கம் வந்து பார்த்துடலாங்க. இதில் ஒரு ஆட்டு ஷெட்டு வந்துருதுங்க. ஒரு பட்டுப்பூச்சி மனை வந்துடுது. நாளைக்கு பட்டுப்பூச்சிக்கு வந்து நம்ம ரெடி பண்ண நினச்சா கூட அந்த மனையை அப்படியே வந்து ஆல்டர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. தோட்டத்துக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரில் 3 ஏக்கர் நம்ம கொடுக்குறாங்க, 1 ஏக்கர் அவங்க வச்சுக்கிறாங்க. 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்காங்க. நம்மளும் நாளைக்கு பண்ணணும்னு நினச்சா இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு மல்டி சோர்ஸ் இன்கம் ஆயிடுது. வேலியை பொறுத்தளவுக்கு டைமண்ட் வேலி தாங்க பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. இதுக்கெல்லாம் சேர்த்து இவங்க ப்ரைஸுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. நல்லாவே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நம்ம நிலங்களை பொறுத்தளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு நம்மளை ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.